ஒரு 2-3 நாள் முன்னாடி உத்தரப்பிரதேசம்ல நடந்த கூட்டு பாலியல் பலாத்காரம் பற்றி ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தேன். இங்க இருக்கக்கூடிய கொத்தடிமை ஊபிஸ்கள் பாஜகவை பொலிட்டிக்கலா விமர்சனம் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா நானும் பொலிட்டிக்கலா பதிலடியை கொடுத்திருப்பேன். இந்த காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் இவங்களுடைய ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல என்னெல்லாம் நடந்திருக்கு, என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத ஆதாரத்தோட எடுத்து சொல்லியிருப்பேன். ஆனா நம்ம கொத்தடிமை ஊபிஸ்கள் தான் தர்க்கத்துக்கு தயாராகவே இருக்க மாட்டானுங்களே, போற போக்குல சேத்தவாரி அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு போவானுங்களே. உத்தரப்பிரதேசம்ல நடந்த அந்த விவகாரத்துக்கு பாஜகவை விமர்சனம் பண்றேன்னு ஹிந்து மதத்தை கொச்சையா பேசிட்டு வந்தானுங்க. அதனாலேயே அந்த குற்றத்துல ஈடுபட்டவன்லாம் எவன் எவன், அவனுடைய பெயர்கள் என்னென்ன, என்ன மதத்தை சேர்ந்தவன் அப்படின்றத நான் எடுத்து சொல்லியிருந்தேன், ஆதாரத்தோட எடுத்து சொல்லியிருந்தேன். அந்த வழக்குல சம்பந்தப்பட்டவனுங்க இன்னும் சில பேர் தலைமறைவா தான் இருக்கானுங்க. தலைமறைவா இருக்கிறவனுங்கள முக்காவாசி பேர் இஸ்லாமியர்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ தலைமறைவா இருக்கக்கூடிய அந்த ஒரு சில பேர்ல ஒரு 3 பேரை உத்தரப்பிரதேசத்துடைய காவல்துறை தட்டி தூக்கியிருக்காங்க. கைது செய்யப்பட்ட அந்த 3 பேருமே இஸ்லாமியர்களா தான் இருக்காங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. ரேஹன் ஜாஹிர் முகமது ராசா, ரேஹன் ஜாஹிர் முகமது ராசா, ஓகேங்களா? அவங்களுடைய புகைப்படத்தையும் போடுறேன், நல்லா பாத்துக்கோங்க. லாஸ்டா போட்ட அந்த வீடியோலயே அவங்களுடைய நேம் லிஸ்ட்டை மட்டும் தான் நான் போட்டிருந்தேன். அவங்களுடைய போட்டோஸை நான் எதுவும் போடவே இல்லை. அப்பவே ஒருத்தர் கேட்டிருந்தாரு, கமெண்ட்ல கேட்டிருந்தாரு, அவனுங்க பேர் மாதிரியே அவங்களுடைய போட்டோஸும் போட்டிருக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. அவருக்காக தான், அவருக்காக மட்டும்தான் இப்போ கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த 3 இஸ்லாமியருடைய புகைப்படத்தை நான் தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்து போட்டிருக்கேன். இதன் மூலமா நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, 15 பேர்ல 11 பேர் இஸ்லாமியர்களா தான் இருக்காங்க. இந்த வழக்குல சம்பந்தப்பட்டவர்கள்ல பெரும்பான்மையானவர்கள் இஸ்லாமியர்களா தான் இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய கொத்தடிமை ஊபிஸ்கள், இஸ்லாமிய கொத்தடிமை ஊபிஸ்கள் ஹிந்து மதத்தை கொச்சப்படுத்தி பேசினானுங்களே, இப்போ இந்த விவகாரத்துல இஸ்லாமியர்கள் தான் தப்பு செஞ்சிருக்காங்க, நிறைய பேர் இஸ்லாமியர்களா தான் இருக்காங்க. இப்போ இது குறித்து அவங்களை பேச சொல்லுங்களா பாப்போம். இந்த செய்தியானது இப்ப வெளியில வர ஆரம்பிச்சிடுச்சு. ஆனா இப்போ வரைக்கும் எவனுமே பெருசா வாயை திறந்து பேசவே இல்லை, எவனும் ஒரு கருத்தை சொல்லவே இல்லை, எல்லாருமே வாயை மூடிட்டு தான் இருக்கானுங்க. தப்பு பண்ணவன் இஸ்லாமியனா இருந்தா குத்தி போட்டாலும் வாயை திறக்க கூடாது அப்படின்ற மாதிரி சத்தியம் பண்ணிருக்கானுங்க போல. அதனாலதான் இப்போ வரைக்கும் இந்த விவகாரம் குறித்து ஒருத்தனும் வாயை திறந்து பேசவே இல்லை. அந்த பக்கமும் சரி இந்த பக்கமும் சரி, சோ கால்டு லிபரல்ஸ் இவனுங்க எவனுமே இந்த விவகாரம் குறித்து இப்போ வாயை திறந்து பேசுறதே இல்லை. என்ன இழவெடுத்த புத்திடா உங்க புத்தி. ஓகே, பங்களாதேஷ் மாதிரியே மேற்கு வங்கம்ல ஹிந்துக்களை இஸ்லாமியர்கள் ரொம்ப கொடூரமான முறையில தாக்கி படுகொலை செஞ்சிருக்கானுங்க. இந்துக்களுடைய வீடு, கடை, வாகனங்கள் இது எல்லாத்தையுமே அடிச்சு உடைச்சு தீ வச்சு எரிச்சிருக்கானுங்க. காஷ்மீர் பண்டிட்டுகளை எப்படி அங்கிருந்த இஸ்லாமியர்கள் அவங்களுடைய சொந்த இடத்தை விட்டு அடிச்சு விரட்டினானுங்களோ அதே மாதிரியான நிகழ்வு இப்ப மேற்கு வங்கம்ல நடந்துட்டு வருது. அதெல்லாம் பத்தி தான் தெளிவா ரொம்ப டெப்தா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். வெஸ்ட் பெங்கால இதுக்கப்புறமா வெஸ்ட் பெங்கால்னு கூப்பிடாதீங்க, வெஸ்ட் பெங்கால்னு சொல்லாதீங்க, வேஸ்ட் பெங்கால்னு சொல்ல பழகுங்க. அவ்வளோ கேவலமான மோசமான ஒரு ஆட்சி தான் அங்க நடந்துட்டு வருது. எஜுகேஷன் அவ்வளோ ஒஸ்டா இருக்கு, இண்டஸ்ட்ரி சரியாவே இல்லை, எல்லாருமே ஊரை காலி பண்ணிட்டு ஓடி போறாங்க. ஃபுட்டு ரொம்ப மோசமா இருக்கு, சுத்தம் சுத்தமா இல்ல. ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அது ஐசியூல இருக்கு. வேலை வாய்ப்பை கேட்கவா வேணும்? பெண்களுடைய பாதுகாப்பு என்ன லட்சணத்துல இருக்குன்றத ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல்ல ஒரு மருத்துவ மாணவிக்கு நடந்தது பாத்தீங்களா? அதை பார்த்தாலே போதும் என்ன லட்சணத்துல அங்க ஆட்சி நடக்குது அப்படின்றத நம்மளால ஈஸியா புரிஞ்சிக்க முடியும். அரசினுடைய துறைகள் அங்க ஒழுங்கா வேலை பார்க்க முடியறது இல்ல. நாளுக்கு நாள் இஸ்லாமியர்களுடைய அராஜகம் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய காவல்துறையால கூட அந்த இஸ்லாமியர்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. பங்களாதேஷ்ல இருந்து நம்ம நாட்டுக்கு சட்டவிரோதமா ஊடுருவி வந்த சன பன்னிகள் அந்த இடத்தையே நாசப்படுத்தி வச்சிருக்கானுங்க. அந்த மாநிலத்துடைய முதல்வர் மம்தா பானர்ஜி இருக்காங்க இல்லையா, அவங்க அங்க இருக்கக்கூடிய ஊடுருவிய சனப்பன்னிகள் எவ்வளவு அட்டகாசங்கள் எவ்வளவு அராஜகம் பண்ணாலும் அதை கண்டுக்கிறதே இல்லை, சட்டம் பண்றதே இல்லை, கேவலம் ஓட்டு பேங்குக்காக. இப்போ அவனுடைய அராஜகமானது எல்லை மீறி போயிட்டு இருக்கு. காவல்துறையால கூட கண்ட்ரோல் பண்ண முடியல. மேற்கு வங்கம்ல இருக்கக்கூடிய பாஜக தலைவர் அர்ஜுன் சிங் என்ன சொல்றாரு அப்படின்றத கொஞ்சம் பாருங்களேன்.
भैया, पूरा डेमोग्राफी 9 जिला का खत्म हो चुका है। 9 जिले का डेमोग्राफी क्रिमिनलों के हाथ में चला गया है जो बांग्लादेश से संचालित होते हैं। यहाँ पर केंद्र सरकार को कड़ा स्टेप लेना होगा। बंगाल पुलिस के बस का नहीं है। केंद्र इमीडिएट हस्तक्षेप करके 355 356 दोनों का इम्प्लीमेंट करना चाहिए।
அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, மேற்கு வங்கம்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 9 மாவட்டங்களுடைய டெமோகிராஃபி ஒட்டுமொத்தமா மாறி இருக்கு. அந்த 9 மாவட்டங்களை பங்களாதேஷ்ல இருந்து சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள வந்த சனப்பன்னிகள் அந்த இடத்தை ஃபுல்லா அவனுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கானுங்க. இதே நிலைமை நீடிச்சதுன்னா மேற்கு வங்க காவல்துறையால அந்த மாநிலத்தை பாதுகாக்க முடியாது, அவங்களுடைய கண்ட்ரோல்ல அந்த மாநிலம் இருக்காதுன்னு சொல்றாரு. ஆல்ரெடி மேற்கு வங்க காவல்துறையால அங்க நடக்கக்கூடிய விஷயங்களை அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க முடியல, அவங்களால எதுவுமே தடுக்க முடியல. காவல்துறையை மீறி தான் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஏகப்பட்ட அராஜகங்கள்ல ஈடுபடுறானுங்க. இது எவ்வளவு மோசமான விஷயம், எவ்வளவு கேவலமான விஷயம். ஆனா அங்க இருக்கக்கூடிய டிஎம்சி அரசாங்கமானது இவனுங்க ஆடுற ஆட்டத்தை அமைதியா வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் இஷ்டத்துக்கு ஆட்டம் போட்டுட்டு இருக்கானுங்க, அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதை எதையுமே அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இவங்க எல்லாருமே சும்மா வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுக்காக? கேவலம் ஓட்டு வங்கிக்காக. இப்பதான் நாம பங்களாதேஷ்ல என்ன நடந்ததுன்னு பார்த்தோம். அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் ஹிந்துக்களை என்ன பண்ணாங்கன்றத பார்த்தோம். எவ்வளவு கொடூரமான முறையில ஹிந்துக்களை கொண்டு குவிச்சானுங்க அப்படின்றத பார்த்தோம். இத மாதிரியான சம்பவங்கள் அங்க நடந்துட்டு இருக்கும் பொழுது ஹிந்துஸ்தானிலும் இதே தான் நடக்கும். ஹிந்துஸ்தானை நாங்க இஸ்லாமிய நாடா மாத்துவோம்னு அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் சொல்லிட்டு இருந்தானுங்க. இங்க இருக்கக்கூடிய பல பேரு அந்த பங்களாதேஷ் சனப்பணிகளுக்கு ஆதரவா வேற பேசிட்டு இருந்தானுங்க. அப்பவே உஷாராகி மத்திய அரசு ஏன் பார்டர் ஸ்டேட்ஸ அவங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கல? எத்தனை ஹிந்துக்கள் உயிர் போனாதான் மத்திய அரசு நடவடிக்கை எடுப்பாங்க? பங்களாதேஷ்ல ஹிந்துக்களுக்கு நடந்த கொடூரங்களுக்கும் இவங்க ஒண்ணுமே பண்ணல.
இப்போ வெஸ்ட் பெங்காலையும் இது மாதிரி நடந்துட்டு இருக்கு. இதுக்கும் ஒண்ணு பண்ணலன்னா எப்படிங்க? எங்கெங்க இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையா இருக்கிறாங்களோ அங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களை ஹிந்துக்களா இருக்க விடுறதே இல்ல. ஹிந்துக்களுடைய பண்டிகைகளை கொண்டாட விடுறது இல்ல. ஹனுமான் ஜெயந்தியை இந்துக்கள் கொண்டாடிட்டு இருக்கும் பொழுது ஹிந்துக்கள் மேல கல்வீசி தாக்குதல் நடத்திருக்கானுங்க. எந்த ஹிந்து பண்டிகைகள் வந்தாலும் இதே மாதிரியான காரியத்தை தான் இவனுங்க தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கானுங்க. இங்க சைட்ல ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், மியூட் பண்ணி போடுறேன், அதையும் கொஞ்சம் அப்படியே பாருங்களேன். எத்தனை பேர் இருக்கிறானுங்க பாத்தீங்களா? இவ்வளவு பேரு எதுக்காக கூடி இருக்கிறானுங்க தெரியுமா? மத்திய அரசாங்கம் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த மசோதாவிற்கு எதிராக கண்டனத்தை பதிவு செய்யறதுக்காக இது மாதிரி ஆர்ப்பாட்டம் போராட்டத்துல ஈடுபட்டிருக்கானுங்க. இவ்வளவு பேர் ஒன்னா சேர்ந்து இந்த மாதிரி பண்ணிருக்கானுங்க. கொல்கத்தா உயர்நீதிமன்றம் அங்க இருக்கக்கூடிய ரெட் ரோட்ல ஹிந்துக்கள் ஹனுமன் ஜெயந்தியை கொண்டாடுறதுக்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. ஆனா இத்தனை இஸ்லாமியர்கள் அந்த இடத்துல கூடியிருக்கிறானுங்க, அவ்வளோ பேர் கூடியிருக்கிறானுங்க. மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்புறானுங்க, ஹிந்துக்களுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்புறானுங்க. இவங்களுக்கு மட்டும் எப்படி அனுமதி கொடுத்தாங்க? ஆக்சுவலா இந்த இஸ்லாமியர்கள் யார்கிட்டயும் பர்மிஷன் வாங்கவே இல்லை. அவனுங்க பாட்டுட்டு இத்தனை பேர் ஒன்னா சேர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக இத மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டத்துல ஈடுபட்டிருக்கானுங்க. அந்த மாநிலத்துல ஒரு அன்ரெஸ்ட் சிச்சுவேஷனை உருவாக்கி இருக்கானுங்க. இந்துக்கள் மட்டும் இழிச்ச வாயினுங்க. வக்ஃபு பில்லுக்கு எதிராக அங்க இவ்வளவு பெரிய கலவரங்கள் நடந்துட்டு இருக்கு. ஹிந்துக்களை அடிச்சு கொல்றானுங்க, ஹிந்துக்களை அவங்களுடைய வீட்டை விட்டு துரத்தி அடிக்கிறானுங்க, ஹிந்துக்களுடைய வீட்டுல மட்டும் புகுந்து ஹிந்துக்களுடைய பொருட்களை திருடிட்டு அவங்களுடைய வீட்டை எரிச்சிட்டு போறானுங்க, ஹிந்துக்களுடைய கடைகளை மட்டும் அடிச்சு உடைச்சி மொத்தத்தையுமே எரிச்சு போட்டுட்டு போறானுங்க, அங்க இருக்கக்கூடிய பொருட்களையும் பணத்தையும் திருடிட்டு போறானுங்க. பெண்கள், குழந்தைகள், வயசானவனு கூட பார்க்காம அவ்வளவு பேரை அடிச்சிருக்கானுங்க. பெண்களை பாலியல் ரீதியில அவங்க மேல தாக்குதலை நடத்தியிருக்கானுங்க. டிஎம்சியை சேர்ந்த நிர்வாகிகள், டிஎம்சியை சேர்ந்த எம்எல்ஏக்கள், டிஎம்சியை சேர்ந்த மினிஸ்டர்கள், டிஎம்சியை சேர்ந்த எம்பிக்கள் இவங்க யாருமே அதை பத்தி வாயை திறக்கவே இல்லை. எல்லாருமே பின் டிராப் சைலண்டா இருக்காங்க. டிஎம்சியை சேர்ந்த எம்பி மஹுவா மொய்த்ரா சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. கண்டிப்பா அவங்க எல்லாருக்குமே அவங்கள தெரிஞ்சிருக்கும். அவங்க ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமியர்களே அமைதியா நீங்க போராட்டம் பண்ணுங்க, இத மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி கெஞ்சிட்டு இருக்காங்க. மேடம், அவங்க என்ன பால்வாடியில படிக்கிற குழந்தைங்களா? அவங்க கிட்ட போயிட்டு கெஞ்சிட்டு இருக்கீங்க? அவங்கள தூக்கி உள்ள போட்டு வாயில மிதிக்காம என்ன மேடம் அவனுங்க கிட்ட போயிட்டு கெஞ்சிட்டு இருக்கீங்க? நீங்க தானே பார்லிமெண்ட்ல மணிப்பூருக்கு எதிராக அப்படி பொங்குனது. ஆனா உங்க ஊர்ல இது மாதிரியான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. என்ன மேடம் நீங்க அவனுங்க கிட்ட போயிட்டு கெஞ்சிட்டு இருக்கீங்க? ஏன் நீங்க இந்த விவகாரத்துக்கு பொங்கவே இல்ல? யூசுப் பதான் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு இல்லையா, அதான் முன்னாள் கிரிக்கெட் வீரர். அவரு டிஎம்சினுடைய ஒரு எம்பி தான். அவர் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி தான் இந்த கலவரம் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஹர்கோபிந்த் தாஸ் மற்றும் அவருடைய மகன் சந்தன் தாஸ் இவங்கள ரொம்ப கொடூரமான முறையில அடிச்சு கொன்னு இருக்கானுங்க. ஆனா அந்த தொகுதியினுடைய எம்பியா இருக்கிற இவரு என்ன தெரியுமா பண்றாரு? இன்ஸ்டால உட்கார்ந்துகிட்டு போஸ்ட் போட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. ஆஸ் எம்பியா இருக்கிறவரு இதை மாதிரியா நடந்துப்பாரு? அங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களை அடிக்கிறாங்க, அவங்களுடைய வீட்டை விட்டு அவங்கள துரத்தி அடிக்கிறாங்க, அவங்க அந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்துல போயிட்டு தஞ்சம் அடைகிறாங்க.
இவ்வளவு மோசமான விஷயம் அங்க நடந்துட்டு இருக்கு. ஆனா இவரு அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலையே படாம இத மாதிரி போஸ்ட் போட்டுட்டு சுத்திட்டு இருக்காரு. இதுல இஸ்லாமியர்கள் இது மாதிரிலாம் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த ராஸ்கல்ஸ்க்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. இப்ப இன்னொரு வீடியோவும் போடுறேன், இங்க சைட்ல போடுறேன். அவங்க முழுக்க முழுக்க பெங்கால தான் பேசுவாங்க, ஓகேங்களா? அது நமக்கு சுத்தமா புரியாது. ஹிந்தில பேசினா கூட நம்மள சில பேருக்கு புரியும், பட் அவங்க ஃபுல்லா பெங்கால்ல பேசுவாங்க. சோ அதை நான் மியூட் பண்ணி போடுறேன். பட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு தமிழ்ல சொல்றேன். அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன், ஓகேங்களா? வீடியோவை பதிவு செய்த நபர் இதுவரை 40-50 படகுகளின் மூலம் துலியனில் இருந்து பர்லால்பூருக்கு 1000 ஹிந்துக்கள் ஏற்றி செல்லப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஒரு வயதான பெண்மணி அழுது கொண்டே தனது உயிரை காப்பாற்ற தனது சொந்த ஊரை விட்டு வெளியேறியதை விவரிப்பதை காண முடிந்தது. அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, முஸ்லிம் கும்பல்கள் எல்லாவற்றையும் எரித்து விட்டார்கள் என்று மற்றொரு பெண் புலம்பினார். ஹிந்து ஆண்களும் பெண்களும் கண்ணீர் விட்டு கதறி அழுவதை காண முடிந்தது. முஸ்லிம் வீடுகளில் எதுவும் நடக்கவில்லை. இஸ்லாமியருடைய வீடுகளுக்கும் இஸ்லாமியருடைய கடைகளுக்கும் எந்த ஒரு தாக்குதலும் நடத்தல, எந்த ஒரு சேதாரமும் அவங்களுக்கு ஏற்படவே இல்லை. அவங்க எல்லாருமே டார்கெட் பண்ணி ஹிந்துக்களுடைய வீடுகள், ஹிந்துக்களுடைய கடைகளை மட்டும்தான் அடிச்சு உடைச்சிருக்கானுங்க, தீ வச்சு எரிச்சிருக்கானுங்க. முஸ்லிம் வீடுகளுக்கு எதுவும் நடக்கவில்லை, ஹிந்து வீடுகள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட முறையில் தீக்கரையாக்கப்பட்டன என்று ஒரு பெண் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட அனைத்து இந்துக்களுக்கும் பர்லால்பூர் உள்ளூர்வாசிகள் தங்கள் பாதுகாப்பு குறித்து உறுதியளித்தனர். பாஜக தலைவர் அர்ஜுன் சிங் ஒரு ட்வீட்டில், மம்தா பானர்ஜியின் ஆட்சியின் கீழ் உள்ள மாநில நிர்வாகம் அங்குள்ள இந்துக்களின் உயிரையும் சொத்துக்களையும் பாதுகாப்பதில் படுதோல்வி அடைந்துள்ளது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. கலவரம் நடந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஹிந்துக்களை மட்டும் டார்கெட் பண்ணி அடிச்சிருக்கானுங்க. அவங்களுடைய வீடுகள், சொத்துக்கள்னு எல்லாத்தையுமே நாசமாக்கியிருக்கானுங்க. இந்துக்கள் அவங்களுடைய உயிரை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய சொந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்ந்து போயிருக்காங்க, தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. காஷ்மீர்ல பண்டிட்டுகளுக்கு நடந்தது பாத்தீங்களா, அதே மாதிரியான ஒரு நிகழ்வு இப்ப மறுபடியும் நாம வாழ்ற இந்த காலகட்டத்துல மறுபடியும் மேற்கு வங்கம்ல நடந்திருக்கு. இஸ்லாமியர்களுக்கு ஒண்ணுன்னா பொங்கி எழுற கூட்டம், ஹிந்துக்களுக்கு ஒண்ணுன்னா எவ்வளவு சைலண்டா இருக்காங்க பாத்தீங்களா. கேவலம் ஹிஜாப் விவகாரத்துக்கு நாடு முழுக்க எப்படி எல்லாம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணானுங்க. இங்க இருக்கக்கூடிய திரைத்துறையினர் என்னென்னலாம் பேசிட்டு இருந்தானுங்க, எவ்வளவு ஆர்ப்பாட்டத்துல அவனுங்க கெஸ்டா போயிருந்தானுங்க. இங்க ஹிந்துக்களை அழிக்கிறானுங்க, ஹிந்துக்களுடைய சொத்துக்களை அழிக்கிறானுங்க, அவங்கள வீட்டை விட்டு துரத்தி அடிக்கிறானுங்க. இவ்வளவு கொடூரமான விஷயம் நடந்துட்டு இருக்கு. எவனாச்சும் ஒருத்தனாச்சும் வாய் திறந்து பேசினானா? ஒண்ணு இல்லைங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் இது குறித்து செய்தியை போட்டிருக்காங்களா? நானும் பாக்குறேன், இன்னைக்கு போடுவானுங்க நாளைக்கு போடுவானுங்கன்னு எவனும் இது குறித்தான செய்தியை போடுறதே இல்லை. பல வருஷத்துக்கு முன்னாடி பங்களாதேஷ்ல இருந்த ஹிந்துக்களை இப்படிதான் அங்கிருந்த அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் தாக்குனாங்க. அதுக்கப்புறமா காஷ்மீர் பண்டிட்டுகளுக்கு இது மாதிரி பண்ணானுங்க. இப்போ மேற்கு வங்கம்ல இருக்க ஹிந்துக்களை அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் தாக்கிட்டு இருக்கானுங்க, இந்துக்களுடைய சொத்துக்களை அழிச்சிட்டு வரானுங்க. அந்த கலவரத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே மனசுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. பெண்கள், குழந்தைகள், வயசானவங்களை கூட பார்க்காம அவ்வளோ மோசமா அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நடத்தியிருக்கானுங்க. வீடுகளை எரிச்சிருக்கானுங்க, அவங்களுடைய உடைமைகளை எரிச்சிருக்கானுங்க, குடிக்கிற தண்ணியில விஷத்தை கலந்திருக்கானுங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்கள் அழுது வீடியோ போடுறாங்க. அழுது எவ்வளவு மோசமா நடந்துட்டு இருக்கு. ஆனா அதை பத்திலாம் இங்க எவனும் பேசுறதுக்கு தயாராவே இல்லை. இவனுங்க வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம், போராட்டம் பண்றோம் சொல்லிட்டு கிளம்புனானுங்க. ஆனா என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க பாத்தீங்களா? உங்களுக்கு அந்த மசோதா பிடிக்கலன்னா அமைதியான முறையில போராட்டமா ஆர்ப்பாட்டமா என்ன கருமத்தையாச்சும் பண்ணிட்டு போனோம். ஆனா ஹிந்துக்களை ஏன் நோண்டுறீங்க? ஹிந்துக்களை ஏன் அவங்களுடைய இடத்தை விட்டு துரத்தி அடிக்கிறீங்க? அதுக்கான அதிகாரம் உங்களுக்கு எவன்டா கொடுத்தது? இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. ஜும்மா தொழுகை முடிந்த பிறகு முர்ஷிதாபாத்தில் உள்ள சுதி மற்றும் சம்சர்கஞ்ச் பகுதிகளில் முஸ்லிம் கும்பல்கள் கலவரத்தை கட்டவிழ்த்து விட்டனர். தொழுகை முடிச்சதுக்கு அப்புறமா இது மாதிரி பண்ணிருக்கானுங்க. அமைதியான முறையில நாங்க போராட்டம் பண்றோம்னு சொல்லிவிட்டு ஹிந்துக்களை எவ்வளவு மோசமா தாக்கியிருக்கானுங்க தெரியுமா? சத்தியமா சொல்றேன், அல்லாஹ் கூட உங்க யாருமே மன்னிக்க மாட்டாரா. எத்தனை ஹிந்துக்களுடைய வாழ்வாதாரத்தை இவனுங்க அழிச்சிருக்கானுங்க தெரியுமா? கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க, ஒட்டு மொத்தமா வாஷ் அவுட் பண்ணிருக்கானுங்க. அந்த விவகாரங்களை குறித்து இந்தியா டுடேல ஒரு அறிக்கையை சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அந்த அறிக்கையை இந்தியா டுடே வெளியிட்ட அந்த அறிக்கையை நான் உங்களுக்கு காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. இந்தியா டுடேவின் அறிக்கையின்படி தீவிரவாதிகள் ஹிந்து குடும்பங்களுக்கு சொந்தமான வீடுகளையும் குறிவைத்தனர். சிறுபான்மையினர் அதிகமாக வசிக்கும் மாவட்டத்தில் இந்து குடும்பங்களின் பல வீடுகள் குறிவைக்கப்பட்டு கடைகள் தாக்கப்பட்டன என்று அது கூறியது. வன்முறையில் சிக்கி ஒரு ஆம்புலன்ஸ் கூட போராட்டக்காரர்கள் தீ வைத்து எரித்தனர். ஆம்புலன்ஸை கூட இவனுக்கு விடல, ஆம்புலன்ஸ் கூட விடல. வாகனம் தீப்பிடிப்பதற்கு முன்பு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் கொடூரமாக தாக்கப்பட்டார் என்று அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. முஸ்லிம்கள் ஆம்புலன்ஸுக்கு தீ வைத்ததாகவும் வாகன ஓட்டுநரை தாக்கியதாகவும் நேரில் பார்த்த ஒருவர் இந்தியா டுடேவிடம் உறுதிப்படுத்தினார். நாங்கள் பயந்து எங்கள் வீடுகளுக்குள் அமர்ந்திருந்தோம். நான் என் பெற்றோர், மனைவி மற்றும் குழந்தைகளை வீட்டிலேயே வைத்திருந்தேன் என்று அவர் விவரித்தார். தாக்குதல் நடத்தியவர்கள் உள்ளூர் முஸ்லிம்கள் என்றும் வெளியாட்கள் அல்ல என்றும் அந்த ஹிந்து நபர் சுட்டி காட்டினார். உள்ளூர்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான் தாக்குதல் நடத்தியிருக்கிறானுங்களாமா. முர்ஷிதாபாத்தில் ஒரு ஹிந்து குடும்பத்தின் வாகனத்தை தாக்குதல் நடத்தியவர் சேதப்படுத்துவதை தற்போது இணையத்தில் வெளியாகியுள்ள சிசிடிவி காட்சிகள் காட்டுகின்றன. ஏகப்பட்ட வீடியோஸ் ட்விட்டர் பக்கத்துல இருக்கு. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா தயவு செய்து போய் பாருங்க. எவ்வளவு கொடூரமான முறையில அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் நடந்துக்கிறானுங்க அப்படின்றத தயவு செய்து கொஞ்சம் போய் பாருங்க. அவர்கள் பைக்குகளை அழித்து எரித்தனர், எங்கள் உடைமைகளை சூறையாடினர், கடைகளுக்கு தீ வைத்தனர் என்று முர்ஷிதாபாத் படுகொலையில் பாதிக்கப்பட்ட மற்றொரு ஹிந்து ANI-இடம் கூறினார். இரவில் என்னால் தூங்க முடியவில்லை, நாங்கள் விழித்திருந்து பயத்தில் இருந்தோம். இங்கு வன்முறை நடத்தப்பட்ட போது காவல்துறையினர் இல்லை, காவல்துறையினர் உயிருக்கு பயந்து ஓடினார்கள்.
காவல்துறையினர் உயிருக்கு பயந்து ஓடினார்கள். அரசாங்கம் எங்களுக்கு இழப்பீடு வழங்குமா என்று பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அவர்கள் முஸ்லிம் கும்பல்கள் முன்வாயில் வழியாக நுழைய முயன்றனர். அவர்கள் தோல்வியடைந்த போது பின்வாயில் வழியாக நுழைய முயன்றனர் என்று ஹிந்து வர்த்தகர் அமர் பகத்தின் மனைவி மஞ்சு பகத் ஆஜ் தக் ஊடகத்திடம் தெரிவித்தார். ஆல்மோஸ்ட் எல்லா நேஷனல் மீடியாவும் அங்க போயிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால்தான் ஒவ்வொரு மீடியால ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட மக்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத இந்தியா டுடேல ரிப்போர்ட்டாவே எழுதியிருக்காங்க. அவர்கள் பைக்கை உடைத்து எங்கள் வீட்டை நாசமாக்கி நாற்காலிகள், மெத்தைகள், டிவி முதல் விலை உயர்ந்த வீட்டுப் பொருட்கள் வரை அனைத்தையும் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். அந்த முகலாய திருடர்களுடைய புத்தி, அந்த திருட்டு புத்தி இன்னமும் அப்படியே இருக்கு பாருங்களேன். அந்த முகலாயர்கள் எதுக்கு நம்ம நாட்டுக்கு வந்தானுங்க? திருடத்தானே வந்தானுங்க. திருடிட்டு கோவில் எல்லாத்தையுமே இடிச்சுட்டு தானே போனானுங்க. அதே புத்தி அப்படியே இருக்கு பாருங்களேன். பங்களாதேஷ்லயும் அதே மாதிரிதான் நடந்தது. இப்பவும் பங்களாதேஷ்ல அதே மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. ஏகப்பட்ட வணிக வளாகங்களை அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அடிச்சு நொறுக்குறானுங்க. அங்க இருக்கக்கூடிய பொருட்களை திருடிட்டு போறானுங்க. இவனுங்க எங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் கலவரம் பண்ணாலும் இதே வேலையா தான் சுத்திட்டு இருக்கானுங்க. கொள்ளடிக்கிறது, திருடுறது, இத மாதிரியான கேடுகெட்ட வேலையை தான் இவனுங்க பார்த்துட்டு வரானுங்க. இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. அவ்வளோ கொடூரமான முறையில அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நடந்திருக்கானுங்க. ஹிந்துக்களை அவ்வளோ கொடூரமா டார்ச்சர் பண்ணியிருக்கானுங்க. 2021ல மேற்கு வங்கம்ல சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அதுக்கப்புறமா 2023ல அங்க பஞ்சாயத்து தேர்தல்லாம் நடந்தது. அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா டிஎம்சி குண்டர்களால ஏகப்பட்ட கலவரங்கள் அங்க நடந்துச்சு. பல மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. முக்கியமா அதுல எல்லாருமே ஹிந்துக்கள் தான். மேற்கு வங்கம்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் அந்த இடத்துல இருந்து விரட்டி அடிக்கப்பட்டாங்க, அதுவும் அந்த டிஎம்சி குண்டர்களால. 2021 சட்டமன்ற தேர்தல் நடந்ததுக்கு அப்புறமா இந்த டிஎம்சி குண்டர்களால பெரிய கலவரம் ஒண்ணு நடந்தது. அந்த கலவரத்தினால கிட்டத்தட்ட 80,000ல இருந்து 1 லட்சம் வரைக்கும், 80,000ல இருந்து 1 லட்சம் வரைக்கும் ஹிந்துக்கள் அவங்களுடைய சொந்த இடத்தை விட்டு வேற இடத்துக்கு துரத்தப்பட்டாங்க. அவங்கள பெரும்பான்மையான மக்கள் பக்கத்து மாநிலமான அசாம்ல துப்ரி மாவட்டத்துல தான் போய் தஞ்சம் அடைஞ்சாங்க. மேற்கு வங்கம்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் அங்க நடந்த கலவரத்தினால, அங்க இருக்க முடியாத சூழ்நிலை காரணத்தினால பக்கத்துல இருக்கக்கூடிய அசாம் மாநிலத்துல போயிட்டு தஞ்சம் அடைஞ்சாங்க. நல்ல வேளை அசாம்ல பாஜகவுடைய ஆட்சி நடந்துட்டு இருந்தது. பாஜக ஆட்சி இல்லாம வேற ஏதாச்சும் ஒரு கட்சியுடைய ஆட்சி நடந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்துக்களுடைய நிலைமை கேள்விக்குறியாயிருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அத்தனை இந்துக்கள் உயிரோட இருந்திருப்பாங்களான்னு கூட தெரியாது. 2021 சட்டமன்ற தேர்தலில் நடந்த மாதிரியே 2023ல அங்க பஞ்சாயத்து தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா, அந்த ஜூலை மாசத்துல நடந்தது. அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் 2021ல நடந்த மாதிரியே கலவரம் அப்பவும் நடந்துச்சு. அந்த நேரத்துல மேற்கு வங்கம்ல இருக்கக்கூடிய கூச் பெஹார் அப்படின்ற ஒரு மாவட்டத்துல தான் பெரிய அளவுல கலவரம் நடந்துச்சு. அங்கிருந்து உயிர் தப்பிச்சா போதும்னு பல நூறு ஹிந்துக்கள் அங்கிருந்து துப்ரி அப்படின்ற ஒரு இடத்துக்கு தஞ்சமடைஞ்சாங்க. டிஎம்சியினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய மேற்கு வங்கம்ல சட்ட ஒழுங்கு என்ன லட்சணத்துல இருக்கு அப்படின்றத கொஞ்சம் பாருங்க. டிஎம்சி மட்டும் கிடையாதுங்க, இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு இல்லையா, இந்த கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சியுடைய ஆட்சி எந்தெந்த மாநிலங்கள்ல நடந்துட்டு இருக்கோ அந்த எல்லா மாநிலத்துடைய நிலைமையும் இப்படிதான் இருக்கு. கர்நாடகால இஸ்லாமியர்களுக்கு 8% ரிசர்வேஷன் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா அங்க என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். மேற்கு வங்கம்ல எவ்வளவு மோசமான சுச்சுவேஷன்ல இந்துக்கள் மாட்டியிருக்காங்க அப்படின்றத இப்பதான் பார்த்தோம். தெலுங்கானால காங்கிரஸ் உடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அங்க காடுகளை அழிக்கிறேன்னு சொல்லி ஒரு விஷயத்த பண்ண பார்த்தாங்க. ஆனா ஏபிவிபி மாணவருடைய பெரும் போராட்டத்துக்கு அப்புறமா, அந்த மாணவருடைய ஏபிவிபி மாணவருடைய பெரும் போராட்டத்துக்கு அப்புறமா தெலுங்கானா அரசு, காங்கிரஸ் அரசு செய்ய வேண்டியிருந்த அந்த ஒரு காரியமானது இப்ப தடுக்கப்பட்டிருக்கு. பஞ்சாப்ல பாருங்க, அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் போதைக்கு அடிமையா இருக்காங்க. கேரளா, தமிழகம் இதை பத்தி எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. தினம் தினம் நாம அதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருக்கோம். நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுன்ற அவசியமே கிடையாது, உங்களுக்கே நல்லாவே தெரியும். இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் ஆட்சி நடத்தக்கூடிய மாநிலங்களுடைய லட்சணமே எவ்வளவு மோசமா இருக்குன்னா, ஒருவேளை இந்த புள்ளி கூட்டணி மத்தியில அதிகாரத்துக்கு வந்திருந்தாங்கன்னா இந்த நாடு எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பங்களாதேஷ்ல, ஸ்ரீலங்கால நடந்தது பாருங்க, அதே மாதிரியான ஒரு நிலை தான் நம்ம நாட்டிற்கும் வந்திருக்கும். நல்ல வேளை கடவுள் புண்ணியத்துல அதை மாதிரிலாம் எதுவும் நடக்கவே இல்லை. ஓகே, இப்போ மேற்கு வங்கம்ல என்ன நிலை, மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு நாம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். மேற்கு வங்கம்ல முர்ஷிதாபாத் அப்படின்ற இடத்துல பிஎஸ்எஃப் 8 குரூப் இறங்கியிருக்கு. கிட்டத்தட்ட 1000 காவலர்கள் அங்க வந்திருக்காங்க. கல்கத்தா உயர்நீதிமன்றம் டிஎம்சியையும் டிஎம்சியினுடைய ஆட்சியையும் பயங்கரமா கண்டிச்சிருக்காங்க. மேற்கு வங்கம்ல நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். நாங்க ஒன்னும் கண்ணை மூடிட்டு தூங்கல. ஏப்ரல் 17க்கு முன்னாடி இந்த கலவரத்துல என்னென்னலாம் நடந்திருக்கு, யாரெல்லாம் காரணம் அப்படின்ற ஒட்டுமொத்த ரிப்போர்ட்டையுமே இந்த டிஎம்சி அரசாங்கமானது கோர்ட்ல சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆர்டரும் போட்டிருக்காங்க. மத்திய அரசுடைய பிஎஸ்எஃப் படையானது முர்ஷிதாபாத்ல மட்டும்தான் இறங்கியிருக்காங்க. ஆனா கல்கத்தா உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா, இப்போ ஆர்டர் போட்டிருக்காங்க, அதை சொல்றேன். மத்திய அரசு பிஎஸ்எஃப் முர்ஷிதாபாத்ல மட்டும் கிடையாது, எங்கெல்லாம் கலவரம் நடந்திருக்கோ அந்த எல்லா இடத்துலயுமே அந்த படை வீரர்களை இறக்கணும். இதுக்கப்புறமா எங்கெல்லாம் கலவரம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் கூட அந்த படை வீரர்களை இறக்கணும்னு சொல்லியிருக்கு. பார்டர் ஸ்டேட்ஸ்லாம் எவ்வளவு முக்கியம், அதை எப்படி பாதுகாக்கணும்னு மத்திய அரசுக்கு தெரியாமலாம் இல்ல. ஆனா சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள நுழைஞ்ச அந்த பங்களாதேஷ் பன்னிகளை எப்படி இவங்க உள்ள விட்டாங்க? இன்னமும் அவனுங்களை கண்டுபிடிக்காம, அவனுங்களை துரத்தி அவனுங்க நாட்டுக்கே விரட்டி அடிக்காம ஏன் இன்னமும் மத்திய அரசு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு? என்ன கேட்டீங்கன்னா, என்ன பர்சனலா கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி பார்டர் ஸ்டேட்லாம் இருக்கு இல்லையா, அந்த எல்லா பார்டர் ஸ்டேட்டையுமே மத்திய அரசு யூனியன் பிரதேசங்களாக அறிவிக்கணும். எங்கெல்லாம் பயங்கரவாதிகளுடைய நடமாட்டம் அதிகமா இருக்கு, அடிக்கடி அங்க பயங்கரவாதிகள் வந்துட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி தெரியுதோ அந்த இடங்கள்ல மத்திய அரசு அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்கணும். ஒட்டு மொத்தமா அந்த இடத்த மத்திய அரசு அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்கணும். அப்ப மட்டும்தான் நாடு பாதுகாப்பா இருக்கும். என்ன கேட்டீங்கன்னா இதுதான் சொல்யூஷன் சொல்லுவேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அதை தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அதை பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.